மடிச்சு விடு இப்படி.
தாத்தாண்டு ஒரு தங்கச்சி
எல்லாமே இப்போ ஒன்று சேர போகுது எனக்கு வந்து.
மறு ஜென்மம் ஒன்று இருந்தா அவ தாத்தா தங்கச்சியா பிறக்கணும்.
ஓ காய் காட்டுங்க, காய் காய். அப்ப ஒவ்வொரு முறையும் ஜெசி அக்காங்கிற வீட்டை வாரவா கிறிஸ்மஸ்களுக்கு ஒவ்வொரு முறை
எங்கட எங்கட வீட்டு சகோதரங்களும் நிறைய பேர். அதை மாதிரி சாப்பாட்டை காட்டுங்க எல்லாரும்.
சாப்பாடை பாருங்க, என்ன சாப்பாடு? ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜான்சன்.
நான் தேவி.
அப்போ இன்றைய தினம் நாங்கள் Christmas வந்து செலிப்ரேஷன் பண்ணுறோமே நான் வீட்டை.
ஆ
அப்போ அதுக்கு வந்து சமையல் எல்லாம் வந்து எங்கள் தங்கச்சி அம்மா தான் சமைக்கிறா.
தங்கச்சி தங்கச்சி தான் இந்த அம்மா
ஓ தங்கச்சி தான் ஃபுல்லாக அந்த மரக்கறியெல்லாம் வெட்டி ஏதோ செஞ்சு கொண்டிருக்கிறா.
அம்மாவுக்கு காய்ச்சல், இந்த தங்கச்சி தான் செய்யும்.
ஓ அப்போ அம்மா வந்து ஒரு பக்கம் சமைச்சு கொண்டிருக்கிறா. துளசி ஆக்கள் வந்து இதுதான் பெற போயினம்மா என்ன. ஓ அவ துளசிக்கு வந்து இன்னும் முடியலை போல. அப்போ துளசி தான் பெறும். வெளியில தான் வந்து சமையல் எல்லாம் இருக்கு என்ன.
வழியால கறி
அப்போ இன்றைக்கு என்ன என்ன கறி வந்து வீட்டை?
சிக்கன்,
ஓ chicken,
மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, chicken chicken
chicken, potatoes, carrot, onion, வேற
பருப்பு, அது மச்சம் சாப்பிடாத
இதுக்கு லேடிஸ் ஃபிங்கர், அப்படி நிறைய சாப்பாடுகள் மரக்கறிகள் இருக்கு.
பருப்பு
அதுக்கு என்ன பருப்பு, மத மரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய் என்று சொல்லி பலவிதமான சாப்பாடுகள் என்று சொல்லிடாது.
பருப்பு இது மரவள்ளி கிழங்கு பூசணி.
கொஞ்சம் மரக்கறிகளும் வந்து இறைச்சி கறியும் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி ஜசியக்கா இல்லை இன்றைக்கு வாரண்டவா?
இந்த வருஷம் நாங்கள் அவன் மச்சம் சாப்பிட்ற இல்லை, ஜெஸ்ஸி மச்சம் சாப்பிட்ற இல்லை.
ஓ ஜசியக்கா வாரண்டவா. அப்போ ஜசியக்காவுக்கு வந்து மச்சம் என்ன வேண்டாமாம்? என்ன மச்சம் வேண்டாமாம், மரக்கறி தான் வேணுமா சொல்லி வந்து கொண்டிருக்கிறோம். துளசி ஆக்களுக்கு இப்போ முடிஞ்சதாம்.
ஆ துளசிக்கு இப்போதான் விடிஞ்சதான்.
Good morning, good morning.
தொப்பி ஏன் எடுத்த நீங்கள்?
அந்த தொப்பியை எடுத்துட்டு நீ சாப்பிட சாப்பிட்றதுலேருந்து சாப்பிட்டு முடிஞ்சு கை கழுவ மட்டும் நீ அந்த தொப்பியை போட்டுன்னு தான் இருக்கணும்.
இந்த தொப்பி சாப்பிடக்க போடையில
ஏண்டா எல்லா சனத்துக்கும் தெரியும் அந்த தொப்பி நீ தான் எடுத்த. சரி கிறிஸ்மஸுக்கு போட்டுருப்பேன். ஓ இன்றைய சமைக்கிறதுல அந்த தொப்பி எடுத்துன்னு வா, எடுத்துன்னு வா அப்படியே போடு. என்ன பாட்டா வந்து வேற வந்து நிற்கிற? எங்க தொப்பி வேலை கிடந்தா தொப்பிய
கத்தியதான் தேடி
ஆ கொழு கொழு வாழ கொழு தொப்பிய கொழு வாழ கொழு. இங்கே வா இங்கே வா. அந்த கதை இல்லை. இதை விடி இங்கே வா இங்கே வா. படுத்த வா படுத்த வா படுத்த வா. தொப்பியா கொழு தொப்பியா போட்டுன்னு தான் அம்மா போட்டுடுவா.
இந்தாங்கோ என்னண்ணா. இன்றைக்கு மருமகளுக்கு நான் தொப்பி போடுவேன்.
ஆ ரைட். ஆ அதான் போட்டு கொண்டு நீ சாம
ஆ இனிய நத்தார் வாழ்த்துக்கள்.
மடிச்சு விடு இப்படி. ஆ உனக்கு தண்டனை இதுதான்.
ஆ
இந்த புள்ள நீ சமைச்சு சாப்பிட முடிய மாட்டோம்.
போட்டோ எடுக்கிறேன்.
நீ நீ சமைச்சு சாப்பிட முடிய மாட்டோம். இதை தான் கொண்டு சமைக்கணும். போய் வேலை செய்யப்போ. இப்படிதான் நீ போய் வேலை செய்யணும். காய் காட்டுங்க காய் காய். வேற நாள் இருக்கிற வடிவ. Happy Christmas.
பிள்ளைங்க Christmas happy Christmas.
ஆ ஆ சரி, அப்போ என்னென்னு சொன்னால் இன்றைய தினம் எங்களோட வீட்டில் வந்து ஒரு சொந்தம் ஒன்று வந்திருக்கு.
நல்ல வணக்கம்.
என்ன அவங்க நல்ல மாதிரி உறவு முறை. எங்களை மாமாண்ட வீட்டையெல்லாம் பார்த்துருப்பீங்களா, எங்களோட வீட்டையும் பார்த்துருப்பீங்களா என்ன? இதுக்கு முன்ன வந்து அறிமுகப்படுத்தியிருந்த நாங்கள் என்ன பிரச்சனையோ என்ன நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் சிரிச்சு மலக்கிறாள். ஒரு நல்ல ஒரு பாசம் உள்ள அக்கா, மாமாக்கும் நல்ல பிடிச்ச ஒரு தங்கச்சி. என்ன எங்களோட குடும்பத்துக்கே ஒரு குட்டி தங்கச்சி, எங்களோட அம்மாண்டையும் ஒரு குட்டி தங்கச்சி என்று சொல்லப்படுகின்ற எங்க பாப்பம் ஜசி அக்கா இங்க இருக்கிறா. ஹாய்.
ஹாய்.
ஆஹ் அப்புறம் எப்படி எல்லாம் இருக்கு பாருங்க ஒருக்கா.
ஓ, உங்களோட டெக்கரேஷன் டான்ஸ் சென்டர்
ஆஹ் பாருங்க ஒருக்கா, பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. எல்லாம் எரியுதோ வடிவா லைட்டுகள், லைட்டுகள் எல்லாம் எரியுதோ வடிவா.
என்னது? ஓ, லைட் எல்லாம் சூப்பர்.
இதெல்லாம் நங்கி தான் செஞ்சது.
நங்கி செய்தது நங்கி நீங்களும் செய்தீங்க.
ஓ நங்கியும் துளசியாகலும் சேர்ந்து. ஓ
யாரு? அப்பா.
அப்பா அப்பா தான் கட்டினவர். அப்ப டிசைன்கள் தெரியும் நங்கி தான் போட்ட டிசைன்கள் வந்து.
ம், நங்கி.
அப்ப உங்களோட வீட்டை உங்களோட தங்கச்சியை நேற்று சேர்ச்சி வீடியோல பார்த்து நாங்கள்.
ஆ, தங்கச்சி.
ஓ நான் டக்குன்ட்டு வீடியோல விளக்கு சொன்னேன் பாருங்க, வீடியோல சொல்றேன்னு இங்கே பார்த்தேன் பாருங்க தூரத்தை வரைக்கும்.
ரைட் ரைட்
புறம் கிட்ட வந்தா அப்புறம் காய்ச்சவா தெரிஞ்சாலன்னு சொல்லி.
ரைட்.
அப்ப உங்களோட சொந்தக்காரர் எல்லாம் கிறிஸ்டியன்ஸ் இருக்கணுமா?
அப்ப நேற்று நாங்கள் ஓ எங்களோட அக்காவும் தங்கச்சியும் கிறிஸ்டியன்ஸ் தானே.
இருக்கணுமா? அக்கா அங்க அராலியோ அராலி இருக்கிறா.
ஓ, இன்றைக்கு ஃபங்க்ஷன் அக்கா ராலி. ஓ, தங்கச்சி இருபாலை இன்றைக்கு போகிறோம். எல்லா இடம் உங்களோட விட்ட தானே ஃபர்ஸ்ட்டாக வந்திருக்கிறோம்.
போறீங்களோ? அது அங்கட விட்டா இப்படியே விளைக்க ஃபர்ஸ்டா வந்துட்டா. நங்கி வந்து இந்த சாப்பாடு கொடுக்குறது வந்து பிஸியா இருக்கிறாள்.
சாப்பாடு சாப்பாடு தரதுக்கு வந்த சாப்பிடுவான்.
அப்ப எல்லாரும் வந்து ரோஸ்லாம் நிக்கணும் மக்கள்.
உங்க வேறங்க சாப்பாட்டை காட்டுங்க எல்லாரும்.
சாப்பாடை பாருங்க, என்ன சாப்பாடுகள்
இறைச்சி கறி, பருப்பு, கேரட் சம்பல்.
நான் சொல்லி வச்சு போடல ஏன் சார் பிங்கா பிங்க எல்லாம் ஹாப்பி Christmas நன்றி.
அதான். அப்ப ஜசியாக்கா காண்டி அம்மா பாசத்துல வந்து என்ன மறக்கிறது தான் சமைச்சேன்னு உங்களுக்கு திரும்ப கண்டுபிடிக்கணும் படியா சொல்லி.
இது ஏன்சன் சொல்லி வச்சு போட இல்லை பிங்க, நான் திடீரெண்டு போட்டிருந்தது.
அதுதான் சொல்லி வச்சு போடையில எங்க நங்கி ஓடுது அடிக்கடி. ஆஹ் நங்கி குழந்தைய தூக்க போகுது புள்ளிய.
நங்கிதான் எல்லாரும் செட்டப்
அப்படியே மூணு பேரும் வாங்க.
சாப்பாடு கொடுக்குறோம்.
அம்மா ரோஸ் கலர் சட்டை என்ன?
அம்மாவும் பிங்கிலாம் போட்டு
அப்புறம் ரோஸ் எல்லாமே இப்போ ஒன்று சேர போகுது எனக்கு வந்து பாருங்க. மகா வந்து ரோஸ் சட்டை, ரோசா சோப்பு, ரோஸும் சோப்பும் சேர்ந்தது.
ஓ வாங்கி காட்டு குழந்தைய, குழந்தைய காட்டு நங்கி.
ஓ
நல்ல ரெண்டு ரெண்டு வச்சுக்கிறீங்களே கேப்.
இது கெப்ப அந்த துளசி தான் செலக்ட் பண்ணது. மூன்று வாங்கினாங்க.
ஆ சரி சரி
ஓ போடுங்க பாப்பா.
போடட்டும்.
Merry Christmas.
Thank you.
அவங்க கூட விட்டு அந்த நத்தார் பாப்பா ஆட வாரதோ வார இல்லைன்னு
இல்லை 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 இல்லை, நாங்கள் சைவம்.
ஆடா பிள்ளை
பானை
போடுங்க ஜெசியா கடை போடுங்க.
விழுந்தொழும்ப போதும்.
ஆள் சாப்பிடல.
உங்க சாப்பாடு நடக்குது ஆக்கள்.
அப்ப ஒவ்வொரு முறையும் ஜெசியக்காங்கிற வீட்டை வாரவா கிறிஸ்மஸ்களுக்கு ஒவ்வொரு முறையும் தவறாம வருவா என்ன எல்லாத்துக்கும் வாரவா. அப்ப இந்த முறையும் ஜெசியக்காங்கிற Christmas வந்திருக்கிறா. அந்த சிவ பின்னால் நிற்குது பாருங்க சிவப்பு கலர் பைக், என்ன எடுத்தாலும் சும்மா டக்குன்னு வந்துடும் எந்த ஃபங்க்ஷனுக்கும்.
ம் பாஞ்சிட்டு கொண்டு
வீட்டில் எல்லாம் ரைட்.
இது வந்து விடு. இது வந்து பிள்ளைண்டா டெசியக்கா, டெசியக்கா தாத்தாண்டு ஒரு தங்கச்சி.
ம்
சரியா? மறு ஜென்மம் ஒன்று இருந்தா அவ தாத்தா தங்கச்சியா பிறக்கணும்.
ஓ பாருங்க எப்படி ஒரு பாசம் மட்டும் உண்மையில.
ஆஹ் அந்த தங்கச்சி வந்து அங்கட பாப்பி பாப்பி பாப்பின செத்த விட்டு காசு தந்தவா.
ம்
மற்ற அம்மா நம்ம பாப்பி மாசியம் அதுக்கு டெசியக்கா மூணாயிரம் போட்டா அந்த சிலவையெல்லாம் செய்திருக்கிறா.
ஓ செய்து வெராட்டி
ஆனா அவன் வந்து மறுஜென்மம் ஒன்று இருந்தா இந்த தங்கச்சியா பிறக்கணும்.
உண்மைதான்.
அதுதான் நான் சொல்றேன். இந்த தங்கச்சி கூட அப்ப அப்படி இல்லை.
ம்
அதனால தங்கச்சி மாதிரிதான் அவன் நாங்க பாக்குறோம்.
உண்மைதான்.
அவன் நிறைய பேருக்கு உதவி செய்து வந்து இருக்கிறான்.
ஓ
அப்படியா அக்கா தான் அந்த அக்கா.
அதாவது மாமா என்ன சொல்ல வாரேன்னு சொன்னா அவர்கிட்ட தங்கச்சியானங்கிற அம்மா கூடி அப்படி இல்லை என்ன, அப்படி ஒரு பாசம் இல்லை.
ஆஹ்
ஆனா எங்கட அம்மா, அதாவது மாமான்ற தங்கச்சி எங்கட அம்மா விட இவ வந்து நல்ல பாசம் அவர்ல. அதே மாதிரி அவரும் நல்ல பாசம் வர என்ன அப்படி ஒரு ஓ
அதான் மறு ஜென்மம் ஒன்று இருந்தா அவ தங்கச்சியா பிறக்கணும் எங்களுக்கு.
அப்ப துளசி இந்த படைப்பை பாருங்க இருக்கா எங்க நாங்க வா பாருங்க துளசி.
அங்கப்பா அங்கப்பா அங்க அங்க அது
அடுத்து பாருங்க மகா உங்க உங்க வணக்கம் அங்க வணக்கம் சொல்லுங்க. அங்க பாருங்க
காட்டு காட்டு ஜூ ஜூ அண்ணா அந்த உடுப்பா காட்டுங்க.
காடுங்க அங்க பாரு
இது பல்ல அளவுக்கு ஜிஎஸ் கொடுத்த உடுப்பு.
எங்கேயோ கரோல் வெள்ளாளி மூணு பேரும் துளசி தான் தைச்சது. நீங்களோ
பல்ல அளவுக்கு அந்த உடுப்பு பிள்ளைக்கு.
உடுப்பெல்லாம் துளசி தான் தச்சுக்கிறோம். வடிவா இருக்கு. எவ்வளவு நாள் போனது உடுப்பு தைக்க உங்களுக்கு?
இது ஒரு நாளே தைக்கல.
அதான் தச்சுதான் என்ன?
ஆ ரைட் பிள்ளைக்கு பின்னுக்கு மாதிரி குளிக்கிறாக்கா.
அப்ப அங்க ஒரு ஆள் சைகை காட்டுது, ஒரு நாள்ல தைக்க இயலாது. அப்ப தொங்கல்ல நிக்கிறாள், நத்தரப்பா பொடுப்பு போட்டுக்கிறாள்னு சொன்னால், அதாவது சிவப்பு உடுப்பு போட்டுக்கிறான்னு சொன்னா நம்ம மாமாண்ட மகள், அதாவது துளசிண்ட மூத்த அக்கா என்ன.
அடக்கூட அடக்கூட.
ம்
அவாதான் எங்களுக்கு இந்த உடுப்பெல்லாம் தைச்சு தந்தது.
இது இது வந்து இந்த மூத்த மகள், அது ரெண்டாவது, அது டெஸ்டின்ற இந்த தங்கச்சி.
ஓ ஓ ஓ அந்த தங்கச்சி. இப்ப இதுல நிக்கிறது வந்து எல்லாமே சகோதரங்கள் தான்.
தங்கச்சி வந்து அது மருமகள்.
ஓ மருமோள், அங்க நிக்கிற மருமோள், அப்படி எல்லாருமே சகோதரன் தான் நிக்கிறோம். இது தங்கச்சி தம்பி தங்கச்சி அப்படி உறவு முறையில தான் எல்லாம் சேர்ந்து நிக்கிறோம்.
புள்ள மேக்க பண்ணி கொண்டீங்க.
புள்ளையும் மேற்கொள்ளி விடுது. அப்ப ஜெசியக்கா, உங்களுக்கு வந்து இப்படி ஒரு சகோதரம் கிடைச்சது சரியோ?
அதானே உண்மையா? நான் நான்
அதை நீங்க என்ன சொல்றீங்க? வடிவா சொல்லுங்க. இப்படி ஒரு சகோதரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, நீங்க என்ன சொல்றீங்க?
நான் கொடுத்து வச்சேன்னு தான் சொல்லணும். முறை எங்கட எங்கட வீட்டு சகோதரங்களும் நிறைய பேர். அதை மாதிரி நான் இங்கேயும் வந்து உண்மையா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு இதெல்லாம் பார்க்க.
இப்படியே வந்து வேணா அப்ப அம்மா ஜெசியக்கா எப்படி சொல்லுங்க?
அலையில அது என்ன போய் நம்ம அம்மா என்ன சாப்பாடு சமைச்சு அந்த வேற லெவல்ல சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
ஓ உம் ஜெசியக்கா வந்து விரதம் பண்றதுக்காண்டி அம்மா குடும்பம் மரக்கறி எல்லாம் சமைச்சு ஜெசியக்கா.
ம் மரக்கறி சமைச்சவா, நிறைய மரக்கறியா, அது நிறைய மரக்கறி எல்லாம் சமைச்சு
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஓ இல்ல அந்த அளவுக்கு பாசம் என்னென்றாலும் வந்து அவ்வளவுக்கு இறங்கி செய்வேன் என்ன அப்ப ஜெசியக்கா வேணாம்னு சொன்னா மரக்கறியே வேண்டாம்.
எங்களுக்கு சாப்பாடு தான். அதான் நான் உண்மையா நான் ஓ வாங்க
அம்மா இல்ல நீங்க கட்டாயமா சாப்பிடணும்னு சொல்லி மினக்கட்டு சமைச்சாங்க. அப்படி ஒரு பாசம் வந்து இவக்காண்டியே சமைச்சு.
அதுதான் எல்லாம் சாப்பிட்டு
கீழே இறங்க கூடாது.
அப்ப அம்மா சொல்லுங்க, எப்படி ஒரு பாசம் இருந்தது ஜெசியக்கா?
எங்களுக்கு ஒரு சகோதரம் மாதிரி இல்லை இந்த வீடு.
இங்க பாருங்க,
தங்கச்சி மாதிரி நல்ல அன்பு பாசம்
நான் ஓடி ஓடி வரலாம்.
உண்மையிலேயே ஜெசியக்கா அந்த பாசம் வந்து என்னன்னு சொன்னாலும் அந்த எங்க அம்மா இறந்த வீட்டுல இருந்து நிறைய சப்போர்ட் எங்களுக்கு என்ன நல்ல மாதிரி எங்களுக்கு இந்த வரைக்கும் பயணிக்கிறாங்க.
மெக்கு ஏன் மெக்கு
வந்து என்ன சொல்றது,
பயணிச்சு கொண்டு வந்து அதை விட நாங்க இந்த கஷ்டம் துன்பம் எல்லாத்திலும் கலந்து கொள்றது.
எங்களோட அம்மா பெற்ற பிள்ளைய விட, அதாவது எங்க அம்மா விட எங்க அம்மா பாசம் ஜெசியக்கா நல்ல மாதிரி என்ன அவ்வளோத்துக்கு வந்து எல்லா விஷயமுமே செஞ்சவங்க.
ம்.
பெத்த புள்ள கழுவிருக்கா டெஸ்டிக்காவது குளிக்க மாத்த போயிருக்காவே
அதுதான் ஒரு பெற்ற பிள்ளைங்க அம்மாவே பஞ்சு போடுற நேரங்கள்ல ஜெசியக்கா வந்து அந்த மாதிரி எல்லாம் கலந்து வச்சுருந்தாங்க அம்மாக்கு என்ன.
ஆ.
அதை நினைச்சு பெருமைப்படணும் உண்மையிலேயே.
ஓ.
பெற்ற பிள்ளையிலே வந்து ஓரளவுக்கு மேல செய்யாது இல்லைன்னு அந்த அளவுக்கு வந்து பெருமைப்படணும் வந்து.
ம்.
அப்ப எல்லாருக்கும் வந்து ஹாப்பி Christmas. எல்லாரும் வந்து வீடுகள்ல சந்தோஷமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
எல்லாரும் சந்தோஷமா எங்களை மாதிரி
அப்ப ஜெசியக்கா வடிவ எரியுதோ லைட் எல்லாம் எல்லாம் வடிவ அதான் அதான் டெக்கரேஷன் பார்க்க வேண்டியது
புள்ள அவனா யான் கொடு.
சிலவழிக்கு வேண்டிய உலகமியா நல்லா
நல்லா இருக்கு. சிலவுன்னு சொல்லி எல்லாம் கொஞ்சம் சிலவுகள் தான்.
நான் கொண்டு கொடுங்க. நான்
யார் முக்கியம்?
அதானே
அதுதான் அதுதான். இது வந்து டெய்லர், வருங்காலத்து டெய்லர் ஒரு ஆள் நிக்குது. அங்கே வருங்காலத்து பியூட்டிஷியன்.
எங்களோட வர மாட்டேன்.
எங்கேயும் படிச்சீங்களா என்ன?
அவ சொல்லுங்க
என்விக்கு படிச்சு கொண்டிருக்கிறா. அப்படி ஒரு படிக்கிறார்கள் தான் இங்க இருக்குது இல்லை, அவெல்லாம் படிப்பின் புயல்கள் வந்து கேமரா பிடிக்கிறார்களும் அப்படித்தான்.
எல்லாம் படி கேமரா பிடிக்கிறவங்க அவ பற்றி சொல்லுங்க.
சரியா? ஓ இந்த கேமரா பிடிக்கிறாலும் வந்து ஒரு டேலண்ட் வந்து
கேமரா பிடி
கேமரா பிடிக்கிற பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கேமரா பிடிக்கிறாள் வந்து ஓ ஓ மருமகள், அதாவது வந்து துளசின்ற சொந்தம் என்ன, அதெல்லாம் போக போக உங்களுக்கு சொல்லுவோம் ஒரு பெரிய ஃபங்க்ஷனுகள்ல.
வானத்தை போல திரைப்படம் பாட உண்ட பாடுங்க.
ஓ எப்படின்னு சொல்ல பாருங்க, பாசத்துல வந்து புள்ள கதை கீழே அடிக்குது, வாய வாயடைச்சு போய் அந்த இது. சரி, எல்லாருக்குமே வந்து இனிய Christmas வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். நியூ இயர்ல சந்திப்போமா?
ஸோ எல்லா எல்லாருமே வீட்டுல ஹாப்பியா இருங்கோ, உங்களோட நத்தார்த்தனத்தை வந்து கொண்டாடுங்க.
பாய் சொல்லுங்க, பாய் பாய் கேமரா
பாய் சொல்லுங்க, பாய் காட்டுங்க. அங்க பாய் காட்டுங்க,
அங்க அத்தை போய் காட்டு.
அங்க அங்க அங்க.
அங்க பாய் காட்டுங்க, அத்தைக்கு பாய் காட்டுங்க. ரைட்,
சரி, எல்லாம் ஒரு நட்சத்திரம் என்ன பாட்டை பாட்டு
அப்ப இந்த இஎஸ் கொடுத்த உடுப்புல கவனமா வைக்கணும்.
கட்டாயம் இந்த நிவாரணம் கொடுத்த உதவு உதவின அந்த உடுப்புல கூட பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்கு. இந்த மூன்றும் வந்து ஒரே மாதிரி தச்சது.
ஆ.
இப்படி உடுப்புகள் வந்து உங்களுக்கு ஓடுறது வேணா நீங்களும் வந்து ஓடுறதுக்கு கொடுக்கலாம். அது வந்து புரிம்ப ஒரு வீடியோன்றாக்குவோம். என்ன துளசி இப்பதான் அந்த நூல் கோக்க பழகுறாவா, அந்த பழைய முடிய கட்டாயம் சொல்லுவோம் உங்களுக்கு.
சரி, பாட்டை போடுங்க.
சரி, யார் பாடுறது?
லா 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 லா.
ஜெசியாக்கா பாட போறா அவன் பாட்டு. ரைட், ஓகே. வெடி கொளுத்த போறாங்கடா. நேட்டியா மிச்ச வெடியில வந்து தங்கச்சி கொளுத்துங்க. மூண்டே முறையா கொளுத்திடு. மூண்டே மொண்டா கொளுத்தணும், இல்லாட்டி வடிக்காது. படியா கிட்டேன்னு கொளுத்தி போட்டு தான் இருக்கும். அடுத்தடுத்து போட்டு. இந்த பக்கம் அம்மா பிளேண்டி ஊற்ற போறா.